இயற்கை சார்ந்த பெயர்களை புறத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பொள்ளாச்சின்னு இப்ப சொல்லிட்டு இருப்பான் நம்ம ஆளு. பொள்ளாச்சிங்கிறதுக்கு தமிழ்ல அப்படி ஒரு பேரே கிடையாது. பொழிலாட்சி, இயற்கை ஆட்சி செய்யக்கூடிய இடம். பொழிலாட்சியை தான் இவங்க என்ன செய்யறானுங்க, பொள்ளாச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்க அதுக்கு பின்னாடி மதங்கள் வந்ததுக்கு பின்னாடி ஊர் பெயர்களை, இயற்கை சார்ந்த பெயர்களை மதம் சார்ந்ததாக என்ன செய்தார்கள், மாற்றினார்கள். அந்த காலத்துல அது இந்த ஊருக்கு பேரு செவ்வேங்கை அப்படிங்கிறது தான். இலக்கியங்கள்ல செவ்வேங்கைன்னு தான் இருக்கு. அதைத்தான் சிவகங்கை அப்படின்னு ஒரு துளி துளிச்சு விட்டாங்க, செவ்வேங்கை அப்படிங்கிற பேரு. இந்த மாதிரி ஏராளமான பேர்கள் என்ன இருக்கு. நீங்க வந்து கல்பாக்கம் கிடையாது, அதுக்கு பேர் கயல்பாக்கம், கடலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கயல்பாக்கம். சேலம் கிடையாது, அதுக்கு பேரு சேரளம். சேரளம் அப்படின்னு சொன்னா மலைகள் சூழ்ந்த இடம், மலைகள் விளைந்த இடம் அப்படிங்கிறதா சேரளம். அலம் அப்படின்னு சொன்னா விளைச்சல், அதான் உப்பளம் அப்படிங்கிறது உப்பளம். கேரளம் அப்படிங்கிறது தென்னை மரங்கள் விளைந்த இடம், அதனாலதான் அதுக்கு பேர் கேரளம். அந்த சேரளம் அப்படிங்கிறது அதனாலதான் அந்த மலை சார்ந்த பகுதியை ஆண்டதான் பேர் சேரன். சேரளம் என்பதைத்தான் இப்ப நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சேலம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஏராளமான, அதே போல திருவாரூர் அப்படிம்பாங்க. ஆறு அப்படின்னு சொன்னா நண்டு அப்படின்னு அர்த்தம். ஆறுனா ஆறு, எண்ணிக்கை ஆறு ஒண்ணு இருக்கு. இந்த ரூ போடணும். நீங்க இந்த ரூ போட்டீங்கன்னா அதுக்கு ஆறு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் நண்டு. ஆரூர்னு போட்டாங்க, அது ஆறு அப்படின்னு சொன்னா இயற்கை சார்ந்த ஊர் பெயர்கள் தான். அப்படி வந்து ஏராளம். நீங்க விருத்தாச்சலம்னு சொல்லுவாங்க, அது சமஸ்கிருத பேர். ஆனா தமிழ் பேர் முதுகுன்றம் அப்படிங்கிறதா அதனுடைய பேர். ஒகேனக்கல்ங்கிறது கன்னட பேர். உகு நீர்கல் அப்படிங்கிறதா தமிழில் உள்ள உண்மையான பேர். தரங்கம்பாடி அப்படிங்கிறது வடமொழி சொல்லு, அலைகள் பாடக்கூடிய இடம். தரங்கம்னா அலைகள், கடல் அலை. அந்த அலைகள் பாட அலைபாடி அப்படிங்கிறது தான் என்ன செய்யணும், அந்த ஊர் பேரே வைக்கணும். பூம்புகார், பூம்புகார் கிடையாது, காவிரி புகும் புகார், புகார் அப்படிங்கிறது தான் அந்த ஊருடைய பேர். இப்படி வந்து ஏராளமான பேர்கள் வந்து நீங்க என்ன செய்யுது, குளித்தலை அப்படிம்பாங்க. குளித்தலை எல்லாம் கிடையாது, குளிர் தண்டலை. நீங்க வந்து அந்த மாதிரியான பேர்களை புறத்தையும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஐநூறு பேர் நான் சொல்லிக்கிட்டே போவேன். அப்படி வந்து ஏராளமான பேர். நீங்க ஆறும் காடும் இணைந்த இடம் அப்படிங்கிறதுனாலதான் அதுக்கு பேரு ஆற்காடு. ஆறும் காடும் இணைந்த இடம். ஏரிகளும் காடும் இணைந்த இடம் ஏரிக்காடு, ஏற்காடு அப்படிங்கிற பெயர்கள் எல்லாம் இங்க எல்லாமே என்ன சொல்லுது, இயற்கை சார்ந்த பெயர்களாகத்தான் வைக்கப்பட்டது. அதற்கு பின்னாடி சமணம் பௌத்தம் வந்த காலத்தில் சமணமும் பௌத்தமும் கிபி ஏழாம் நூற்றாண்டு வரை இங்கு நிலை பெற்றிருந்தது. அவர்கள் காலத்தில் பெயர்கள் எல்லாம் பள்ளி என்று பெயர் வைத்தார்கள். இப்ப சிரா என்ற சமண முனிவர் வாழ்ந்ததால் அதுக்கு பேரு சிரா பள்ளி. பள்ளி என்பது அவர்கள் வாழ்ந்த இடம். அதனால அதை பின்னாடி சைவம் மாத்தினதுக்கு பின்னாடி திருச்சிராப்பள்ளி அப்படின்னு பேரை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, மாத்திக்கிட்டாங்க. பள்ளி என்பது வேறு, கல்வி என்பது வேறு. நீங்க பள்ளி அப்படிங்கிறது வந்து என்னன்னா சமணர்கள் இருந்த இடத்துக்கு பேர் பள்ளி.
அவர் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த சமண பள்ளி அப்படிங்கிறதுனால அதுக்கு பேர் பள்ளிக்கூடம். அந்த இடத்துல அவர் படுத்து தூங்கிக்கிடுவாரு. அவர் மொட்டைக்குண்டியோட தான் இருப்பாரு, அம்மனமா இருப்பாரு, நிர்வாணமாக. திகம்பரர், திசைகளை ஆடையாக உடுத்தியதால் திகம்பரர். எனவே அவர் அவர் திசைகளை ஆடையாக உடுத்தி நிர்வாணமாக இருந்து அங்கேயே அவர் படுத்து கொண்டதால் அதுக்கு பேர் பள்ளியறை. அங்கே அந்த இடத்துல, அந்த திருச்சியில, அந்த மெயின் காடு கேட்டுல உறையூர் துறைமுக நகரமாக இருக்கிற பொழுது வந்த அணிவு அரபு வணிகர்கள் வழிபடுவதற்காக எங்களுக்கு ஒரு இடத்தை தாருங்கள் என்று கேட்டதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மெயின் காடு கேட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பள்ளி. அதனாலதான் அவர்கள் போய் கும்பிட்ட இடத்துனால பள்ளி வாசல் அப்படிங்கிற பேரு இன்றைக்கு அழைக்கப்படுகிறது. நீங்க தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்ட முதல் பள்ளிவாசல் மெயின் காடு கேட்டு கல்லுப்பள்ளி தான் இப்ப இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம் அந்த பள்ளி. ஆனால் கல்வி என்பது வேறு, கல்வியும் திணை சார்ந்ததுதான். கல்லுதல் அப்படின்னு சொன்னா நிலத்தை பண்படுத்துதல், விவசாயம் செய்தல். கல்லுதல் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா நிலத்தை பண்படுத்துதல் அப்படிங்கிறது அர்த்தம். கல்வி எஜுகேஷன் அப்படிங்கிறது என்ன, மனிதனை பண்படுத்துதல், அதான் கல்வி என்ற சொல். பள்ளிக்கூடம் என்பது வேறு, கல்விக்கூடம் என்பது வேறு, எஜுகேஷன் வேறு. அப்படித்தான் என்ன செய்யப்படுகிறது, உருவாக்குறது. அதுவும் கல்வி என்பது கூட ஒரு திணை சார்ந்த, விவசாயம் சார்ந்த வாழ்க்கை முறையிலிருந்து உருவாக்கப்பட்ட என்னது சொல்லுதான். ஆக இந்த மாதிரியாக நீங்க ஏராளமான விஷயங்கள் என்ன செய்கிறதுன்னு சொன்னா மனிதர்களுடைய வாழ்க்கை. அப்புறம் பௌத்தம் சமணம் எல்லாம் வருது. நீங்க நீங்க ஒவ்வொரு ஊரையும் நான் சொல்லிக்கிட்டே போனா ரொம்ப நேரம் ஆயிடும். நீங்க நிறைய ஊர்கள் இருக்கு, ஆயிரம் ஊர் இருக்கு, நான் ஆயிரம் பேர் சொல்லுவேன். பௌத்தர்களும் சமணர்களும் இருந்த போது வைக்கப்பட்டது. பௌத்தமும் சமணமும் ஏழாம் நூற்றாண்டில் அழிகிறது. அழிகிற பொழுது பௌத்தத்தை வைணவமும் சமணத்தை சைவமும் என்ன செய்கிறது, உள்வாங்குகிறது. சமணத்தை அழித்து சைவம் வருகிறது. எனவேதான் மதுரை எண்ணாயிரம் சமணர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், கழுவேற்றப்பட்டார்கள். சமணர்களுடைய இரத்த ஆறு வைகையில் ஓடிதான் அன்பே சிவம் என்று கொல்லப்பட்டது. அதுக்கு பின்னாடி சைவ சைவம் வைணவம் எல்லாம் வந்து சேர்ந்தது. முடிஞ்சு போச்சு. அது சார்ந்த ஊர் பெயர்கள் ஸ்ரீ என்று வைக்கப்பட்டது. ஸ்ரீரங்கம், அரங்கம். அரங்கம் என்றால் நீர் அறுத்த நிலப்பகுதி என்று பொருள். அது ஒரு தீவு, அதாவது ரெண்டு பக்கம் கொள்ளிடமும் காவிரியும் ஓடக்கூடிய பகுதி, நடுவுல இருக்கக்கூடிய தீவு அரங்கம் அப்படின்னு சொன்னா நீர் அறுத்த நிலப்பகுதி, அதான் அரங்கம். நீங்க அதனாலதான் அரங்கம்னு சொன்னா ஆடிட்டோரியம் அப்படின்னு சொன்னா ஒரு ஹால், ஒரு குறிப்பிட்ட செவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதிக்கு ஆடிட்டோரியம்னு சொல்றான். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கிறது. திருவண்ணாமலை கூட நீங்க அண்ணாந்து மலை அப்படிங்கிறது தான், அதாவது உயரமான இடம், பார்த்து எட்டி பார்க்கக்கூடிய இடம் அண்ணாந்து மலை. அதனால மூத்தவனா அண்ணன்னு சொல்லுவாங்க. அந்த அண்ணாந்து மலைனா உயரமானது அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அண்ணாந்து மலைகளாக இருக்கட்டும், கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த பகுதிகளில் குடியேறிய சமணர்களுடைய படுகைகளும் இது இருக்கு. அதுக்கு பின்னாடி சைவம் வைணவம் வருகிறது, அதற்கு பின்னாடி இஸ்லாம் வருகிறது, கிறிஸ்தவம் வருகிறது, பல்வேறு மதங்கள் வருகிறது. மதங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஊர் பெயர்களை என்ன செய்கிறார்கள், மாற்றிக்கொள்கிறார்கள். நீங்கள் இயற்கை சார்ந்த கட்டமைப்பு இன்றைக்கு சமயம் சார்ந்த கட்டமைப்பு என்று சொல்லுவதற்கு துணிந்து விட்டார். இது வந்து நான் இப்ப கூட சொல்றேன், இப்ப இப்ப கூட ஒரு பதிவு போட்டுட்டு தான் இருந்தேன். கோயம்பேடுன்னு ஒரு இதுல வந்து பாஷ்யம் கோயம்பேடுன்னு ஒரு பேரை வச்சு இந்த நேற்று அதை வந்து அரசாங்கம் அந்த பாஷ்யத்தை தூக்கி விட்டுருச்சு. கோயம்பேடுன்னு பேர் வச்சிருக்காங்க. மெட்ராஸ்ல பிரசித்தி பெற்ற இடம், பஸ் நிலையம் அங்கேதான் இருக்கு. கோயம்பேடுனா என்ன? அதுவும் ஒரு இயற்கை சார்ந்த பெயர் தான். நீங்க வந்து கொக்கு இருக்குல்ல, அந்த கொக்கு என்ன செய்யும்னா குளத்துல போய் மீனை கொத்துறதுக்காக போய் நிற்கும். நிற்கும் போது அது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணும், அப்படியே அமைதியா நின்றுகிட்டே இருக்கும். மீன் எப்ப வருது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நின்று மீனை கொத்துறதுனால வெள்ளைக்காரங்க இந்த குளங்களை பார்த்துட்டு இந்த பறவையை பார்த்துட்டு அமைதியா நிக்குது அப்படிங்கிறதுனால கொயட் பேடு அப்படின்னு வச்சான். பேடு அப்படிங்கிறது கூட தமிழ் சொல்லுதான். நீங்க வந்து பெண் பறவை அப்படின்னு அர்த்தம் பேடுங்கிற சொல்லுக்கு. நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு. நீங்க மூன்றாம் பிறை படத்துல பாட்டு வைரம் எழுதியிருப்பாரு. பேடு என்பது தமிழ் சொல்லுதான். தமிழில் இருந்து ஆங்கிலம் களவாடி சென்ற சொற்கள் ஒரு ஆயிரம் சொற்கள் இருக்கிறது. பேடு என்பது பிஐஆர்டி பேடு அப்படிங்கிறதும் வெள்ளைக்காரன் தமிழ்ல இருந்து தூக்கிட்டு போனதுதான். கல்லு என்பதை கில்லு என்று சொன்னதும் வெள்ளைக்காரன் தூக்கிட்டு போனதுதான். இந்த மாதிரி ஆயிரம் சொல்லலாம். அப்படி வந்து மொழி நீங்க வந்து இப்ப நீங்க எங்கேயும் கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆலமரம் இருக்கும். ஆலமரத்துக்கு கீழே தான் வியாபாரிகள் இருந்தார்கள். அந்த வியாபாரிகளை வட மாநிலத்திலே பனியாக்கள் என்பார்கள். அந்த பனியா என்ற சொல்லில் இருந்தால் நீங்க என்ன செய்த பேனியன் ட்ரீ என்று ஆலமரத்துக்கு வெள்ளைக்காரன் பேர் வச்சான். அதனால இங்க இருந்து தூக்கிட்டு போனதெல்லாம் ஏராளம் இருக்கு. அப்படிப்பட்ட தமிழ் சூழல்ல அப்படி கொயட்பேடு அப்படிங்கிறது தான் கோயம்பேடு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஊர். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த பெயர்களுக்கெல்லாம் கடவுளோடு அர்த்தத்தை கொடுத்து சமயம் சார்ந்த, சடங்கு சார்ந்த, சம்பிரதாயம் சார்ந்த கட்டமைப்பாக இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டதாக செய்வதற்கு இன்றைக்கு வலதுசாரி குழுக்கள் முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் தமிழ் சமூகம் இயற்கை சார்ந்த கட்டமைப்பு, திணை சார்ந்த கட்டமைப்பு, அது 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 ஆறுகளால் என்ன செய்யப்பட்டது, கீறப்பட்ட ஒரு நிலப்பகுதி தமிழகம். எனவே திணைகளும் ஆறுகளும் இணைந்த, நீங்க வந்து ராமநாதபுரம்லாம் கிடையாது, அதுக்கு பேரு முகவை தான். வைகையின் முகத்துவாரத்தில் இருந்ததால் அந்த ஊருக்கு முகவை என்றுதான் பெயர். இப்போது அது சேதுபதி காலத்துலதான் ராமநாதபுரம் பேர் வச்சாங்க. அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஊர்களும் ஊர் பெயர்களும் இன்றைக்கு சமயம் சடங்கு சார்ந்து கட்டமைக்க முயல்கிறார்கள். ஆனால் இயற்கை சார்ந்த கட்டமைப்பு, திணைகள் சார்ந்த கட்டமைப்பு தான் தமிழகம், தமிழ் இதனுடைய தொன்மம் என்று கூறி இந்த இந்த நிகழ்வை நிறைவு செய்ய நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.